Hi friend, welcome to happy family vlog. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் ஊர் சாஸ்தான் கோயில் தான் போக போகிறோம். அந்த கோயில் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ராட்டினத்துலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். குட்டி குட்டி கடைகள் போட்டிருப்பாங்க. எல்லாமே இந்த வீடியோவில் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் உங்கள் குலதெய்வம் கோயில் எல்லாமே போயிட்டு வந்திருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இப்போ எங்கள் ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரோடு வழியாக தான் போவாங்க. அங்கே ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோடு வழியாக தான் அந்த கோயிலுக்கு வந்து போகணும். கோயில் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து இந்த சைடில் இந்த ரோடு வழியாக தான் எல்லாரும் போவாங்க. எப்பவும் ஒரே பஸ்ஸு, இந்த கார் இறைச்சல் சவுண்டாக கேட்டுட்டு இருக்கும். நான் ஸ்டாப் போயிட்டே தான் இருக்காங்க. இப்போ நம்மளும் போயிட்டு கோயிலில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏமா போகலாமா?
ஆ ஆ சரி.
டேனி
தேனி தேனியை கூப்பிடு.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
யாரியா எங்கள் கூட கோயிலுக்கு? எங்கே ஓடுற?
இங்க வா.
வெக்கம் வந்துச்சு அவனுக்கு. ஏய் இப்படி இப்படி என்னடா
நீ முயற்சிட்டு என்னடா
டேனி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? ஏய் இங்க. சரி அனுக்குட்டி போலாமா? இங்க ஒரு குரங்க பாரு. ஓய் குரங்கா பல்லியாடா ஒட்டிக்கிட்டு இருக்க. வாங்க போலாம். சஞ்சய் வா போலாம். ஓகே. ஏ வெயிட் பண்ணுங்கடா, தாத்தா வந்தானே போவோம். ஏன்னா நம்ம போகணும்ல, அதுக்கு சொல்கிறேன் அம்மா. இல்லை என்னாச்சு கௌதம்? அவனை நம்பி ஏறி பின்னாடி போனவனை கொண்டு நிப்பாட்டிட்டானா? ஓடுறான் பாரு பயந்து. பார்த்து தம்பிமா, மெயின் ரோடுக்கு போகாத.
சீக்கிரமாக கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கிளம்புறதுக்கே வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சி. நம்மளுக்கு வந்து பக்கத்தில் இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த கோயில் இருக்குது. வெயில் இருக்குது, கொஞ்சம் மெதுவாக போவோம் மெதுவாக போவோம்னு சொன்னோம். அதுக்குள்ளே கொஞ்சம் நேரத்தில் இருட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா போகும்போது வண்டிகள் வந்து அதிகமாக போகும். நம்ம பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
ம்
இல்லை வண்டி வண்டி போவோம், அங்கே போய் மெதுவாக போய்
ஆ ஆ
ஜாக்கிங் வரீங்களா? டக்குன்னு போயிடலாம். ஆமா லைட்டே இன்னும் போடல. உருண்டு உருண்டு வாங்க.
இவ்வளோ டிராஃபிக்கில் க போகிறதே பெரிய பாடாக இருக்குண்ணே.
இல்ல நம்ம வந்துட்டு மம்மி அம்மா மட்டும் அங்க நிக்காங்க.
ம் ம் ஏய் ஓடாதீங்கடா.
ம்
அங்கே பாருங்கடா எவ்வளோ வண்டி நிப்பாட்டியிருக்காங்கன்னு.
இன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்குமோ?
ஆமாம்.
அடி ஒரு வேட்டிமா இதுதானே வெடிக்கும்.
ம் ஆமாம்,
புடிங்க பாப்பா.
கையை உருள எடுக்கும் பாப்பா.
கை திருப்பி கை
அது பால் இதாகும் பாப்பா. அது ஆசைக்கு ஒன்று பட்டுட்டா இது தேவையா?
இந்த தொட
இது பட்டு என்ன ஆகும்?
கண்ணில் பார்த்தா கண் இதாகிடும்.
இதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி வேணுங்கிறது. அப்படிதானப்பா?
ஆமாம், பொண்ணாயிரம் அவனுக்கு.
அது விளையாடுவாங்க டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்டு, அதனால பண்ணான்.
அது மொட்டு மொட்டு இல்லை.
ஏய் வம்பு.
அத்தான் சட்டன் தலையில வச்சோம். இனிமே நடு ரோட்ல தானே எல்லாரும் போகணும்.
ம் இது அசனம் நடக்கிற இடம்.
அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த வருஷத்தில் ஒரு டைம் இந்த பங்குனி உத்திரம் வருது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போல்லாம் எப்படின்னா நம்மளுக்கு லீவு வந்து ரொம்ப நாள் விடுவாங்க. ஒரு ரெண்டு மாதம் லீவ் இருக்கும். கரெக்டாக நம்மளுக்கு அந்த பங்குனி உத்திரத்தோட லீவு வந்துடும். அப்படிங்கும்போது ஜாலியாக இருக்கும். நம்ம போய் சுற்றி பார்க்குறதுக்கு அதெல்லாம் ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து பசங்களுக்கு வந்து எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்க டைம் வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கும். அதனால் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் இப்போ குட்டி பசங்கன்னொன்னே அவங்க ஜாலியாக வந்துட்டு இருக்காங்க. நல்லா சுற்றி பார்த்தோம். நம்மளுக்கு திருவிழா அப்படின்னாலே அந்த மிட்டாய் கடை தான். அதான் பசங்களுக்கு காமிச்சேன். ஒவ்வொன்றா அப்படி பார்த்துட்டே வந்துட்டு இருந்தாங்க.
இதா இது நல்லா இருக்குமா? இது வச்சுட்டு விரல்லையும் வச்சுப்பீங்க. எத்தனை நாள் இருக்கும்? உடனே காஞ்சிரும்ல? நீ வைக்கிறியாடா? அவ்வளோதானா? சைடில் வைக்கணும். நல்லா இருக்காப்பா? தாத்தாக்கு இது பிடிக்கவே பிடிக்காது.
அப்பாவுக்கு வந்து மருதாணி இலை அரைச்சி வச்சாதான் பிடிக்கும். இந்த கோணு வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த டிசைனாக அச்சு வைக்கிறது, இதெல்லாம் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதான் அப்பாட்ட கேட்டுட்டு இருந்தேன், நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்ப எல்லாரையும் மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன்.
மிஸ் பண்ணல. அந்த வராங்க.
எங்க
இந்த சஞ்சய் வரானா? மம்மிமா அந்த செப்பல் போட்டு வராங்களா?
எங்க
உன் கண்ணே போச்சு என்ன உனக்கு?
ஆ கௌதம் வரான்.
காணிக்க போட்டாங்களாடா?
அம்மா இல்லை, அம்மா காணிக்க
எங்களை கவனிக்கல.
இங்க பாருங்க மம்மி, எங்க அம்மா
காணிக்காம வரல.
நல்லா இருக்கா?
வாங்கலையா?
தாத்தாக்கு தான் பிடிக்கல, மம்மியம்மா ஓகே சொல்றாங்க. இது எப்படிடா இருக்கு?
நல்லா இருக்கு.
அங்க பாரு, ரசனை இல்லாத தாத்தா.
எப்படி எப்படி தனியா வேற எதுமா அந்த சீரக தண்ணி
அது என்னங்கிறது தெரியல.
பட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு சஞ்சய்.
நீயே புசிக்கிட்டேல?
தாத்தா என்ன பண்ணுது?
நீங்க அடிக்கீங்களா நாங்கள் அடிக்கணும்?
அப்பா அதெல்லாம் வாங்காதீங்க, பிள்ளைங்க எதுலயாவது அடிச்சிடும்.
கௌதம் கேட்டுட்டு இருக்கான்.
கௌதம் வேண்டாம்டா, ஆள் மேல அடிச்சிடக்கூடாது.
இவன் மேலே அடிச்சு போட்டு சண்டை போடுதா?
கேட்ட காக்கா அடிக்க போறானா? கௌதம் மேல ஏத்தி விடு. இங்க பாருங்க எவ்வளவு கஷ்டம் இருக்கு.
ம் நீங்க நாலு பேரும் போங்கடா.
உட்காரலாமா? சரி வா.
கௌதம் போ.
போதும், நான் ரத்னத்துல
ராட்டினத்துல கீழே உட்காந்துட்டு ராட்டினத்துல இருக்கீங்களா?
தெரியுதானே.
இல்ல இல்ல. அஜய் கொடுத்துட்டீங்களாப்பா? அஜய் பயங்கரமான ஜெயின் வீல்.
ஏ சிக்கன் பிடிச்சிருங்களா?
அப்பா அதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு சீனான ராட்டினம் இல்லப்பா.
சொல்லுவேன். ஏ எங்க பாரு, எங்க பாரு,
அனு சஞ்சய் பாய்.
ஏ பாய் சொல்லு, பாய் சொல்லு, என்ன
சஞ்சய் அவன் பயப்படுறானா? பயமா இருக்காடா? பயமா இருக்கா?
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஹாய் சொல்ல மாட்டேக்க.
ராட்டினம் சின்னதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை கூட நான் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் கொஞ்ச நேரம் ஆட ஆட தான் கொஞ்சம் பயங்கரமாக பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ ஜெயின் வீல் அப்படின்னா நம்மளுக்கு மேலேருந்து கீழே இறங்கும் போது கொஞ்சம் பயமாக இருக்கும் டாப்ல இருந்து. இது வந்து அப்படியே பசங்களுக்கு தூக்கி தூக்கி புரட்டுற மாதிரி, அந்த ராட்டினம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஆடி தொட்டில் ஆடுற மாதிரி புரட்டி புரட்டி போடுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கத்திக்கிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு என்னமோ சின்னதாக இருக்குது, ஆனால் பயங்கரமாக இருந்திருக்கு. எங்கள் ஊரில் மண்பானை செய்கிறவங்க வந்து நிறையா பேர் இருக்காங்க. அவங்க வந்து வீடுகளில் வந்து நிறையா மண்பானை, உண்டியல், குட்டி குட்டி அந்த விளையாட்டு ஜாமான் எல்லாமே செய்வாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாப்பாவுக்கு நிறையா வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போவும் அதை தூக்கி பாப்பா பார்த்துட்டு இருந்தா. இப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த திருவிழா டைமில் அவ்வளவும் இங்கே வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க. சரி ஓகே நம்ம உண்டியல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். பசங்கள்லாம் இப்போ வளர்ந்தோடனே விளையாட்டு ஜாமாங்கிறதே அவங்க கேட்குறதில்ல. எந்த ஒரு பொருள் பார்த்தாலும் அவங்க பாட்டில் வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி இதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் இழுத்து கூட்டிகிட்டு வர்றது. இப்போ அந்த ஒரு தொந்தரவுலாம் இல்லை. அதுக்கப்புறம் குட்டியாக மோதிரங்கள் கேட்டாங்க, அது மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து வந்தாச்சு. நெக்ஸ்ட் டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக போச்சு.
இருக்குல்ல.
ஆ, அனு உனக்குள்ள மோதிரம் இதெல்லாம் என்னடா? என்ன மோதிரம்? ஒழுங்கா காமிமா.
இதெல்லாம் ஒரு அனிமி மெட்டல் மெட்டல்.
அனிமியா?
ம். ஆனா இது ரொம்ப லூஸா லூசா இருக்கு.
போலாமா?